ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஏன் தான் ஆஸ்திரேலியா அணியை நீங்கள் இப்படி அடிக்கிறீங்க, ஆஸ்திரேலியா அணி பாவம், ஆஸ்திரேலியாவுக்கு இந்த அளவுக்கு தொல்லை கொடுக்குற ஒரே அணி இந்தியா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டி வெற்றி குறித்து முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் அதிரடி வீரர் ஷெயின் வாட்சன் பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சமீபத்தில் இந்தியா சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக முதல் டெஸ்ட் போட்டி. அது வெற்றி குறித்து என்ன சொன்னார்னா ஷெயின் வாட்சன், ஆஸ்திரேலியாவை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்குது இந்தியா தான். ஏன்னா சொந்த மண்ணிலையும் ஜெயிக்கிறாங்க, அவங்க மண்ணிலையும் ஜெயிக்கிறாங்க. ஆஸ்திரேலியா இந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்படுற ஒரு டீமை நான் பார்த்ததில்லை. இந்தியா தான் இப்போதைக்கு ஆஸ்திரேலியா இருக்கிற ஒரே தொல்லை. அவங்க நாட்டில் போனாலும் ஜெயிக்கிறாங்க, இங் இங்கே வந்தாலும் ஜெயிக்கிறாங்க. அது வந்து ஒரு குவாலிட்டியான டீமால் மட்டும்தான் முடியும். இந்திய அணி முதல் போட்டியை சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நான் ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணுவாங்கன்னு நினச்சேன் இந்திய அணி ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆடுறதை பார்த்து. ஆனால் பயங்கரமாக கம்பேக் கொடுத்துருக்காங்க. இந்தியாவுமே கம்பேக் கொடுக்கறதுல பெரிய வலுவான அணி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் முதல் போட்டி இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறதுனால அடுத்த வார போட்டி ரொம்ப சுவாரஸ்யமாயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சீரீஸே ரொம்ப சுவாரஸ்யமான சீரீஸு. கிரிக்கெட் லவருக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ட்ரீட் இருக்குது இந்த தொடரில் அப்படின்னு சொல்லிட்டு ஷெயின் வாட்சன் ஓப்பனாக சொல்லியிருக்காப்புல. அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவை தொல்லை கொடுக்குற ஒரே அணி இந்தியா தான். நீங்கள் சொல்லலாங்க வேர்ல்டு கப் ஃபைனலில் நம்மள வந்து அடிச்சிட்டாங்கன்னு. அந்த ஒரே ஒரு ஃபைனலில் மெயின் மேட்ச் அடித்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி லீக்லேயும் நம்ம தான் ஆஸ்திரேலியா வச்சோம், இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயும் நம்ம தான் ஆஸ்திரேலியா வச்சோம். அதோ டெஸ்ட்டில் ஒரு அஞ்சு வருஷமாக அவங்க நாட்டில் போயிட்டு நம்ம செம்ம டாமினேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரே ஒரு போட்டி அடித்து நம்மளை காலி பண்ணாங்க. பட் மற்றபடி மிச்சம் எல்லா போட்டியிலையும் இந்தியா சூப்பராக ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சொந்த நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலும் சரி கரெக்டாக பேசியிருக்காரு ஷெயின் வாட்சன். அதனால் அது அவர் சொன்ன மாதிரி இன்னொரு ஒரு கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த போட்டி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குன்னு சொன்னாருங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா முதல் போட்டியை இந்திய அணி வின் பண்ணியிருக்கு. கண்டிப்பாக அடுத்த வாரம் ஆஸ்திரேலியா அணி அடுத்த போட்டி வென்றே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட தான் வருவாங்க. ஏன்னா அடுத்த போட்டி தோத்துட்டா கிட்டத்தட்ட சீரீஸே போன மாதிரி சொல்லலாம். அடுத்த மூணில் ஒன்று வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க இந்திய அணி. அதனால் அடுத்த போட்டி அதுவும் டே பகல் மேட்ச்னால, சாரி டே நைட் மேட்ச்னால கண்டிப்பாக ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஜஸ்பிரித் பும்ரா எங்களோட போலிங் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். பிங்க் பால் டெஸ்ட் மேட்ச். அதனால் நம்ம ஷெயின் வாட்சன் சொன்ன மாதிரி சுவாரஸ்யமாக போங்க அடுத்து வர போட்டி. இந்தியாவுக்கும் சரி ஆஸ்திரேலியாவுக்கும் சரி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு ஒரு தீர்மானிக்கிற தொடருன்னு சொல்லலாம் இந்த டெஸ்ட் போட்டி. ஒன்று ஜெயிச்சிச்சு இந்தியா, அடுத்து வர நான்கு போட்டி இந்தியாவுக்கு ஒரு ஜெயிச்சாதான் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகும். அதேமாதிரி ஆஸ்திரேலியா ஜெயிச்சா தான் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி வின் பண்ணும் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னொரு ஒன்று சொல்லுங்கள், இந்த தொடரை இந்தியா வெல்லுமா ஆஸ்திரேலியா வெல்லுமா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை நான் பின் பண்ணுறேன். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.